அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு இன்று வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த சித்திரை மாதத்துடைய அமாவாசை. அமாவாசை நாள் சொன்ன உடனே இந்த பிரபஞ்சத்துடைய சக்தியாக இருக்கட்டும், முன்னோர்களுடைய வழிபாடுகள், குலதெய்வத்துடைய அனுகிரகம், இது எல்லாமே நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் நம்முடைய வேண்டுதல்கள் நீங்கள் எது வச்சாலுமே நிச்சயமாக நடக்குங்கிற ஒரு ஐதீகம். நம்முடைய குடும்பத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா கடன் பிரச்சனை. இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு சூழலில் நம்ம கடன் வாங்கிட்டு அதை அடைக்க முடியாமல் எல்லாருமே கஷ்டப்படுறோம். அப்படிப்பட்ட கடன்களை அடைப்பதற்கு நம்ம இது மாதிரி வரக்கூடிய அமாவாசையினால் எளிமையான இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சாலே போதும், கண்டிப்பாக எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் அடையும். அதுவும் குலதெய்வத்துடைய அனுகிரகத்தோடு நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம் நிச்சயமாக நமக்கு சக்ஸஸ் மட்டும்தாங்க கொடுக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய வழிபாட்டு முறையில் அமாவாசை பௌர்ணமி இந்த ரெண்டு திதியுமே ரொம்ப அதிமுக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. ஏன்னா அமாவாசை நாளில் பித்திருக்களுடைய வழிபாடுகள் மட்டும் கிடையாமல் நம்முடைய குல தெய்வத்துடைய அம்பாளுடைய வழிபாடுகள்லாம் செய்கிறதுங்கிறது, பரிகாரங்கள் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு பலன் கொடுக்கும். ஏன்னா இந்த நாளில் நமக்கு இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்சத்துடைய சக்தி, இறை சக்திகள், குலதெய்வத்துடைய அனுகிரகம், அதோடு நம்ம செய்யக்கூடிய எளிமையான சின்ன சின்ன வழிபாட்டு முறைகளுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப நம்ம எது செஞ்சாலுமே நமக்கு நல்ல சக்ஸஸ் கொடுக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, இந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஒரு ரெண்டு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டு பக்கத்துலேயே உங்களுக்கு ஊர்லேயே குலதெய்வம் கோவில் இருக்குது, அப்படி பக்கத்துலேயே இருக்குது எங்களுக்கு அப்படிங்கிறவங்க தவறாமல் நீங்கள் சிரமம் பார்க்காம குலதெய்வத்துடைய கோவிலுக்கு மட்டும் அமாவாசை நாட்களில் போய் வழிபட்டு பாருங்களேன். குடும்பத்தில் தீராத பிரச்சனைகளும் தீரும். நம்முடைய குடும்பமானது நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு செல்வ செழிப்பு, ஒரு சுபிக்ஷம், இது எல்லாமே நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த அமாவாசை நாளில் உங்களுடைய குல தெய்வத்தை வேண்டி உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீரணும், நல்ல வருமானம் பெருகணும், அந்த வருமானம் பெருகுவதற்கான வாய்ப்புகள் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு உங்கள் குலதெய்வத்தை வேண்டி இந்த ஒரு பரிகாரம் நம்ம செய்ய போகிறோம். கல்லுப்பு பரிகாரம் தாங்க. எப்பயுமே கல்லுப்பு வச்சு நம்ம அமாவாசை நாட்களை செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு அதீத ஒரு பலன் கிடைக்கும். என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு சமையலுக்கு உபயோகப்படுத்துகின்ற கல்லுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. சுவாமி ரூமில் போயிட்டு நீங்கள் வந்து ஒரு சின்னதான ஒரு பாத்திரத்துக்குள்ளே சாதாரண டேப்பு தண்ணியோடு கொண்டு போய் ஒரு பாத்திரத்தை கொண்டு போய் வச்சுட்டு அந்த இடத்துல கீழே நீங்கள் உட்காந்துக்கிறீங்க. உட்காந்து ஆத்மார்த்தமாக கண்ணை மூடிட்டு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையிலையும், அதாவது ரெண்டு உள்ளங்கையிலையும் நீங்கள் கல்லுப்பு நீங்கள் எடுத்துக்கிறீங்க. எடுத்துட்டு நல்லா இறுக்கி மூடிக்கிறீங்க. மூடிட்டு கீழே உட்காந்துட்டு ரெண்டு நம்முடைய தொடைகளுக்கு மேலே அந்த ரெண்டு உள்ளங்கையும் வச்சுக்கிறீங்க, அவ்வளோதான். அதாவது உட்காந்து அந்த நம்ம ரெண்டு கையும் வந்து ரெண்டு தொடை மேலே இருக்கணும், அவ்வளோதான். வச்சுட்டு உங்களுடைய கடன் சுமை எல்லாமே வந்து தீரணும், எங்களுக்கு இந்த இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும், வருமானங்கள் பெருக்கணும். எப்படி வந்து உப்பானது வந்து இந்த தண்ணீரில் இப்படி கரைச்சா அப்படி எப்படி கரைந்து போகுதோ அதே மாதிரி எங்களுடைய கடன் பிரச்சனைகளும் கரைந்து போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வத்தையும் வேண்டி மகாலட்சுமி தாயாரையும் வேண்டி அப்படியே உங்களுடைய கடன் சுமை அப்படி கரையிற மாதிரி அப்படி தண்ணியில் அப்படி கரைச்சி விட்டால் எப்படி இருக்கும் அதே மாதிரி நினச்சி ஆத்மார்த்தமாக வேண்டி இந்த ரெண்டு கையில் வச்சுருக்கக்கூடிய உப்பு எடுத்து அப்படியே உங்கள் முன்னாடி இருக்கக்கூடிய அந்த பாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் அப்படியே உங்கள் ரெண்டு கையும் அப்படியே முக்கி இப்படி நல்லா அப்படி கரைச்சி விட்ருங்க. இவ்வளோதான். எப்படி இந்த கல்லுப்பானது அந்த தண்ணீரில் அப்படியே கரையுதோ அதே மாதிரி நம்முடைய கடன் சுமையும் கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனைகள் எல்லாமே கரையுங்க. இதுதான் இந்த அமாவாசை நாளில் இருக்கக்கூடிய நம்ம கல்லுப்பை வச்சு செய்யக்கூடிய ஒரு சூக்ஷ்மமான ஒரு பரிகாரம். ஏன்னா இது வந்து பார்ப்பதற்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்படிலாம் பண்ணால் எங்களுக்கு கடன் தீருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்பிக்கையோடு யார் ஒருத்தங்க இந்த விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்களோ அது உங்கள் குலதெய்வத்தை வேண்டி நம்ம செய்கிறப்ப கண்டிப்பாக இதுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம குலதெய்வத்துக்கு இன்று மாலையில் ஏற்றப்போகின்ற சக்தி வாய்ந்த ஒரு தீபம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுவும் கல்லுப்பு வச்சு ஏற்றக்கூடிய தீபம் தான். நிறைய பேருக்கு வந்து கல்லுப்பு தீபம் தெரியும். ஆனால் சில நேரம் நம்ம வந்து வேலை இதாக இருக்குது அப்படி இப்படி நம்ம ஏற்ற மாட்டோம். ஆனால் இப்படி கடன் பிரச்சனைகள் தீரணும்னு நினைக்கிறவங்க இப்படி அமாவாசை நாட்களில் நமக்கு இப்படி குலதெய்வத்தை வேண்டி இந்த உப்பு தீபத்தை நீங்கள் ஏற்றி பாருங்கள். குடும்பத்தில் ஒவ்வொரு அமாவாசையும் நம்ம ஏற்ற ஏற்ற நம்முடைய கடன் சுமையானது கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறது நீங்களே பார்க்கலாம். இதற்கு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி மாலை நேரத்தில் நம்முடைய மதியானம் இந்த முன்னோர்கள் வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு சாயங்காலம் போல் தான் ஏற்றணும். இதற்கு ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு அகல் விளக்கு, அதாவது பெருசு ரொம்ப இதுக்காக புதுசாலாம் நீங்கள் வாங்க தேவையில்லை. நம்முடைய வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு மீடியம் சைஸான ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்குக்கு மஞ்சள் தடவி குங்குமம் போட்டு இதெல்லாமே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கு இல்லாமல் ரெண்டு குட்டி குட்டி அகல், சாதாரண சின்ன அகல் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் மஞ்சள் தடவி குங்குமம் போட்டு எல்லாமே வச்சுருங்க. இப்போ அந்த பெரிய அகலில் வந்து கொஞ்சம் முழுசாக உப்பு ஃபுல்லாக நிரப்பிட்டு அதுக்கு மேலே ஒரு சின்ன அகல் வச்சுட்டு அதற்கு மேலே இன்னொரு அகல் வச்சு பஞ்சு திரி போட்டு நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி ஒரு தீபம் ஏற்றணும். எதுக்கு உப்பு மேலே ரெண்டு அகல் வச்சு அப்படி நம்ம பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே நம்ம ஏற்றக்கூடிய தீபத்துலேருந்து எண்ணெய் கண்டிப்பாக அப்படி இறங்கும். அந்த எண்ணெய் என்ன ஆகும், அப்படியே உப்பு வழியாக அப்படி இறங்கும். அதனால தான் அப்படி இறங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம வந்து அதற்கு அடியில் சின்னதான குட்டி அகல் வைக்கிறோம். இதுதான் இந்த சாஸ்திரத்தோடைய ஒரு ஐதீகம். அப்படி இந்த ரெண்டு அகல் வச்சு நம்ம தீபம் இப்படி ஏற்றுறப்ப தீபம் வந்து கிழக்கு அல்லது வடக்கு பார்த்து நம்ம தீபத்தை ஏற்றணும். உங்களால் என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க.
ஆத்மார்த்தமாக நமக்கு வந்து நம்ம மகாலட்சுமி தாயாரையும் குல தெய்வத்தையும் வேண்டி, குலதெய்வத்துக்கு முன்னாடி உங்கள் படம் இருந்ததுன்னா அதுக்கு முன்னாடி ஏற்றுங்க. குலதெய்வம் படம் இல்லாதவங்க மனசுலவே நீங்கள் நினச்சிட்டு இந்த ஒரு தீபத்தை ஏற்றலாம். இப்படி நம்ம செய்யக்கூடிய இந்த எளிமையான ஒரு தீப வழிபாடும் நம்மளுடைய இந்த கல்லுப்பு பரிகாரமும் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் போய் நேர்மறை ஆற்றல்களை நமக்கு தந்து நல்ல ஒரு பண ஈர்ப்பை நமக்கு அதிகரித்து கொடுக்குங்க. அதுவும் மகாலட்சுமி தாயார் உப்புல தான் வாசம் செய்வதாக ஒரு ஐதீகமே இருக்குது. அதனால் இந்த தீபத்தை நம்ம ஏற்றிட்டு, நீங்கள் தீபம் ஏற்றிட்டு கூட அந்த கல்லுப்பு பரிகாரம் சொன்னோம் பார்த்தீங்களா, நம்ம ரெண்டு கையிலையும் வச்சு தண்ணியில் கரைக்கிறது, அதை கூட நீங்கள் பண்ணலாம். எப்படி உங்களுக்கு சௌகரியமோ அதை மாதிரி. ஆனால் இந்த ரெண்டு விஷயங்கள், இந்த கல்லுப்பு வச்சு செஞ்ச நம்ம சொல்லக்கூடிய இந்த ரெண்டு விஷயங்களையும் இன்றைக்கி நீங்கள் கண்டிப்பாக அமாவாசைக்குள்ள நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு கண் அப்படியே ஒரு மேஜிக் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தீரதை நம்மளே நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிப்போம். அதே மாதிரி இன்னொரு ஒரு சூக்ஷ்மமான ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா இது மாதிரியான அமாவாசை நாட்களில் கல்லுப்பில் வந்து நம்முடைய கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கும் வருமானங்கள் பெருகுவதற்கும் மிக முக்கியமான ஒரு சூட்சுமம். எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக உப்புக்குன்னு தனியாக ஒரு ஜாடி வச்சுருப்போம். அப்படி கல்லுப்பு உங்கள் வீட்டில் இருக்குது அப்படிங்கிறப்ப உப்பு ஜாடியில் இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் வந்து அடியில் வச்சாலே போதும். என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு நல்ல விஷயத்தை வசிய பண்ணி நமக்கு அதை ஈர்த்து தரக்கூடிய ஒரு சக்தி வசம்புக்கு இருக்குது. நமக்கு நிறைய பணம் பெருகணும், வீட்டில் செல்வ கடாட்சம் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நல்லா ஆத்மார்த்தமாக வேண்டி இந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் எங்களுக்கு வீட்டில் வசியமாகணும்னு சொல்லிட்டு ஒரே ஒரு வசம்பு துண்டு அதை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு குல தெய்வத்தை இன்றைக்கி நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த அமாவாசை நாளில் உப்பு ஜாடி இருக்குது பார்த்தீங்களா, உப்பு ஜாடிக்கு அடியில் நீங்கள் போட்டு அதற்கு மேலே நீங்கள் உப்பை வந்து கொட்டி வச்சுருங்க. இது உங்களுக்கு ஒரு வருஷம் ஆனாலுமே வசம்பு எப்பயுமே கெட்டே போகாது. அடியில் அது பாட்டுக்கு வசம்பு இருக்கட்டும். நீங்கள் மாதம் மாதம் எப்போல்லாம் உப்பு தீருதோ அப்போல்லாம் அந்த ஜாடியில் நீங்கள் உப்பு கொட்டி கொட்டி வைக்கலாம். ஒரு வருடத்துக்கு அப்புறம் கூட நீங்கள் இந்த உப்பு அந்த வசம்பை மட்டும் கால்படாத இடத்துல போட்டுட்டு இதே மாதிரி ஒரு அமாவாசை நாளில் புதுசான வந்து வசம்பு நம்ம நம்மளாம் வேண்டுதல் வச்சுட்டு நம்ம இது மாதிரி போடலாம். இப்படி நமக்கு இந்த கல்லுப்பு ஜாடியில் இந்த வசம்பு இருக்க இருக்க நம்முடைய குடும்பத்துக்கு நல்ல பணவரவு வருங்கிற ஒரு பண வசியம் ஏற்படுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் எளிமையான இந்த ஒரு ஒரு விஷயங்கள் தாங்க, ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம சொல்லியிருக்கிறது. நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு நம்ம செய்யக்கூடிய இந்த தாந்திரிக பரிகாரங்களும் சரி, குலதெய்வத்துடைய வழிபாடுகளும் நிச்சயமாக நமக்கு நம்முடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து நம்முடைய வாழ்க்கையில் சுபிக்ஷங்களை ஏற்படுத்தும். அதனால் நம்பிக்கையோடு இந்த விஷயங்களை பண்ணுங்க. என்றைக்குமே குடும்பத்துக்கு நல்லது மட்டும்தாங்க நடக்கும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.